அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது காலணி வீசிய சம்பவம் ஏற்படுத்திய பரபரப்பே இன்னும் அடங்கவில்லை. அதற்குள் தற்பொழுது சேரன்மகாதேவி நீதிமன்ற நீதிபதி மீது தற்பொழுது காலணி வீசப்பட்டிருப்பதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் கண்ணன். கண்ணன், வணக்கம். இந்த சம்பவமானது எப்பொழுது நடைபெற்றது? காலணியை வீசிய நபர் யார்? அவருடைய பின்னணி என்ன? அவர் மேல என்ன நடவடிக்கை தற்போது எடுக்கப்பட்டிருக்கு? விரிவா பதிவு பண்ணுங்க தகவல்களை.
வணக்கம். நெல்லை மாவட்டம் சேரன்மாதேவியில் உள்ள மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் இன்று மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த திரேந்திர சிங் என்பவர் கோவிலில் உண்டியல் திருட்டு தொடர்பாக இன்று ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது வழக்கின் விசாரணை தேதியை மற்ற வேறொரு தேதிக்கு நீதிபதி அருண் சங்கர் மாற்றி உத்தரவிட்டார். தொடர்ந்து நீதிமன்ற அறைக்கு வெளியே போலீஸ் பாதுகாப்புடன் அந்த திரேந்திர சிங் என்ற வடமாநிலத்தைச் சேர்ந்தவர் உட்கார வைக்கப்பட்டிருந்தார். அப்போது திடீரென நீதிபதி இருந்த அந்த ஹாலில் நோக்கி திடீரென அவரது செருப்பை நோக்கி செருப்பை வீசினார். அது அந்த செருப்பானது யார் மீதும் விழவில்லை. இருந்தாலும் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சேரன்மகாதேவி போலீசார் தற்போது அவரை அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
நன்றி கண்ணன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.